போட்டி வரை அழைத்து சென்றிருக்காரு. சாம்பியன்ஸ் டிராபி இறுதிப் போட்டியில அவர்தான் ஆட்ட நாயகன். இவ்வளவு செஞ்ச ஒரு கேப்டனுக்கு கிடைக்கிற மரியாதை இதுதானா அப்படின்னு ஆவேசமா கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த முடிவினுடைய பின்னணியில தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீரின் பங்கு இருக்கலாம் அப்படின்னு மனோஜ் திவாரி சூசகமா தெரிவிச்சிருக்காரு. தற்போது அணியை நடத்துபவர் தன்னுடைய பதவி காலத்துல அனைத்து இளம் வீரர்களையும் கொண்டு வந்து மொத்த கதையையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்க விரும்புறார் அப்படின்னு கூறியிருக்கிறது கம்பீரை குறிப்பதாகவே பார்க்கப்படுது. இந்த கேப்டன்சி மற்றும் ரோஹித் மற்றும் கோலி போன்ற சீனியர் வீரர்களுக்கு விடுக்கப்பட்ட ஒரு எச்சரிக்கை. ஒன்னு நல்லா விளையாடுங்க, இல்லைன்னா டீமை விட்டு வெளியே போங்க அப்படின்ற செய்தியை தேர்வுக்குழு அனுப்பியிருக்கு. 2027 உலகக்கோப்பைக்கான இளம் அணியை கட்டமைப்பதா கூறி சீனியர் வீரர்களை அவமானப்படுத்துவது சரியா? ரோஹித் சர்மா போன்ற ஒரு வெற்றிகரமான கேப்டனை இப்படி திடீர்னு பதவியிலிருந்து நீக்கியது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது சரியான முடிவா அல்லது அவமானமா? இதன் பின்னணியில கம்பீரின் தலையீடு இருக்குமான்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பகுதியில தெளிவுபடுத்துங்க. இந்திய கிரிக்கெட் உலகத்துல ஒரு பெரிய பூகம்பமே வெடிச்சிருக்கு. நம்ம ஹிட்மேன் கேப்டன் ரோஹித் சர்மாவை ஒரு நாள் கேப்டன் பதவியில இருந்து அதிரடியா நீக்கியிருக்கு BCCI. இந்த முடிவு கோடிக்கணக்கான ரசிகர்களை மட்டும் இல்ல, முன்னாள் வீரர்களையும் கொந்தளிக்க வச்சிருக்கு. இது ஒரு சாதாரண முடிவு இல்ல, இது ஒரு திட்டமிட்ட அவமானம் அப்படின்னு முன்னாள் இந்திய வீரர் மனோஜ் திவாரி சாடியிருக்கார். நடந்தது இதுதான். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒரு நாள் தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டது. இதுல ரோஹித் சர்மா ஒரு வீரரா அணியில இருந்தாலும் கேப்டன் பொறுப்பு இளம் வீரர் சுப்மன் கில்லிடம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த திடீர் மாற்றம் ஏன்? இது குறித்து பேசியிருக்கா முன்னாள் வீரர் மனோஜ் திவாரி. BCCIயின் இந்த முடிவை மிக கடுமையா விமர்சிச்சிருக்காரு. இது ரோஹித் சர்மாவுக்கு செய்யப்பட்ட ஒரு அவமரியாதை, ஒரு அசிங்கம். இந்திய கிரிக்கெட்டுக்காக அவர் செஞ்ச தியாகங்களையும் பெற்ற வெற்றிகளையும் கருத்தில் கொண்டால் இது ஒரு அவமானகரமான செயல் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு கேப்டனிடம் இருந்து நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க? வெற்றிகளை தானே. அதை அவர் கொடுத்திருக்காரு. இந்தியாவை சாம்பியன்ஸ் டிராபி ஜெயிக்க வச்சிருக்காரு. T20 உலகக்கோப்பையை வென்றிருக்காரு. 50 ஓவர் உலகக்கோப்பையில இறுதி